கோவை தெற்கு மாவட்டம் சூலூர் தெற்கு ஒன்றியம் பட்டணம் ஊராட்சி A.S.நகர் கிளை கழகம் சார்பில் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் வழிகாட்டுதலில் கழக பவள விழாவை முன்னிட்டு கழக கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பட்டணம் ஊராட்சி தலைவர் கோமதி செல்வகுமார் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் ரகு துரைராஜ் முன்னிலையில் A.S.நகர் கிளை செயலாளர் கிருஷ்ணகுமார் வரவேற்புரையில் நடைபெற்ற இவ்விழாவில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இனமான பேராசிரியர் மற்றும் மறைந்த சூலூர் முன்னாள் எம்எல்ஏ எஸ் எஸ் பொன்முடி ஆகியோரின் திருவுருவப்படத்தை தெற்கு மாவட்ட இலக்கிய அணி தலைவர் செல்வகுமார், தெற்கு மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் இருகூர் உதயபூபதி, ராமநாதன், மாவட்ட பிரதிநிதி ராஜேந்திரன், தெற்கு மாவட்ட முன்னாள் வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பார்த்தசாரதி ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் கனகராஜ், துணை செயலாளர் கலையரசி, பொருளாளர் வேணுகோபால், ஒன்றிய பிரதிநிதி பரஸ்பரம், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் நாகராஜ், கிளை செயலாளர்கள் ஆறுசாமி, ராஜ்குமார், பழனிசாமி, ராஜு, தாமோதரசாமி, ரங்கநாதன், நாகராஜ், பத்மாவதி, சிங்காரவேலன், ஹரிபிரகாஷ் மற்றும் இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, சார்பு அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் ஒன்றிய பிரதிநிதி மனோகரன் நன்றியுரையாற்றினார்.